நான் இந்த இடத்துக்கு வந்து உட்காரதுக்கு காரணமே அப்போலோ மையம் தான். நான் பயிற்சி வகுப்பு இல்லாமல் என்னால் தயார் பண்ண முடியல, எனக்கு விழிப்புணர்வு இல்லை. இப்படி தான் எழுதணும், இந்த கொஸ்டின் இப்படி தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதனால தான் என்னோடய ஜேர்னி ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு. என்னால் எக்ஸ்போசர் வந்து எனக்கு வந்து அப்ஜெக்டிவில் என்னால் நிறையா பண்ண முடிஞ்சிச்சு. இப்பையும் கூட வந்து இந்த ரெண்டு வருஷத்துனால தான் இங்கே வர முடியும் முடிஞ்சு. எக்ஸ்போசர் எனக்கு பத்து வருஷம் இருக்குது. நான் அப்ஜெக்டிவில் என்னால் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இங்கே இருக்க மாணவர்களோட, இங்கே இருக்க டாப்பர் மாணவர்களோட என்னால் பெரிய கா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஈவன் இந்த இதில் எனக்கு மேலே மார்க் எடுத்தவங்கள விட என்னால் ப்ரிலிம்ஸில் நிறையா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஆனால் மெயின்ஸில் என்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, அதில் எக்ஸ்போசர் கம்மி. அது ஏன் அப்படின்னா எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் நான் கடைசி நேரத்தில் வந்து நிற்கிறேன். நான் ஒரு முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் தான் இந்த மெயின்ஸே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ரெண்டு வருஷமாக, இப்போ எனக்கு முப்பத்தாறு வயசு, ரெண்டு மூணு வருஷமாக தான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். இதை கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்திருந்தேன்னா இன்னுமே என்னால் உயரமாக உயரத்துக்கு போயிருந்திருக்க முடியும். அதுக்கு தயாராகிட்டு இருக்கேன். அதனால் மையம் அப்படின்றது நம்மளுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.